கண்டி தவலகல பகுதியில் வேனில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறையில் வைத்து மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த 11ஆம் திகதி கண்டி தவலகல பகுதியில் வைத்து வேனொன்றில் வந்த மர்ம கும்பல் ஒன்று காம்பல்பொல மரியாவத்த பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய பாத்திமா ஹமீரா என்ற பாடசாலை மாணவியை கடத்தி சென்றிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய வாகனம் கடந்த 16ஆம் திகதி கண்டுபிடிக்கப்பட்டதுடன் மறுநாள் அதாவது 12ஆம் திகதி கம்பளை பகுதியில் வைத்து குறித்த வாகனத்தின் சாரதி தவலவல காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையே இன்று காலை குறித்த மாணவியும் சந்தேக நபரும் அம்பாறையில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தாயின் தம்பியான தனது மாமாவின் மகளையே இவ்வாறு அழைத்து வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த சந்தேக நபர் ஜப்பானில் பணிபுரிந்ததாகவும் மாமாவிடம் தனது பணம் கொடுக்கப்பட்டதாகவும் பணத்தை தராததால் தான் இதுபோன்ற நடவடிக்கை எடுத்து 50 லட்சம் ரூபாய் கப்பம் கோரியதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதுடன் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளார்.